எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, Pollachi ஆலியார் போகிற ரோட்டில் 2 ஏக்கர் அருமையான லொக்கேஷனில், நல்ல தண்ணி வசதியோட, கிணறு வசதியோட, அருமையான லொக்கேஷனில் தாரோட பேஸில் 2 ஏக்கர் வந்திருக்கு. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் அட்வான்ஸ் எடுத்துகிட்டே வந்துருங்க. அவ்வளோ சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து Pollachi ஏரியாவில் வந்திருக்கு. Pollachi க்கு தெற்கு சைடு இருக்குங்க. ஒரு அருமையான ஒண்டர்ஃபுல் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான லொகேஷன்ல, பிரைம் லொகேஷன், பியூட்டிஃபுல் லொகேஷன்ல வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிணறு சர்வீஸ் எல்லாமே நமக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணி வசதியோட தாரோடு பேஸ் மட்டும் ஒரு 600 அடி, 600 to 700 அடி நமக்கு வர மாதிரி ஒரு அருமையான லொகேஷன் வந்திருக்கு. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. இந்த மாதிரி அழகான ப்ராப்பர்ட்டிகள், நல்ல உங்களுக்கு சூட்டபிளான ப்ராப்பர்ட்டிகள், நல்ல க்ரோத் ஆகிற மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் நாங்கள் வீடியோ போட்டுட்டே இருப்போம். கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. கண்டினியூவா நீங்க டெய்லி என்னோட சேனலை பாத்துருங்க. நல்ல வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். லேண்டை வந்து நீங்க பார்க்கணும். கண்டிப்பா நீங்க பார்த்து உங்களுக்கு லேண்டு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்க. உங்களுக்கு நேர்ல வந்து வரும்போது உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி காமிக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 2 ஏக்கர் தாரோடு பேஸ்ல ஒரு அருமையான பிரைம் லொகேஷன் வந்திருக்கு. நல்ல ஒரு கண்ணு மரத்தோப்புங்க. நல்ல உங்களுக்கு கண்ணு மரம் ஒரே மாதிரி உங்களுக்கு மரங்க, பாடுவாசி இல்லாம நல்ல ஒரு 5 வருஷம் 16 வருஷம் வர மாதிரி நல்லா காய்க்க வேண்டிய வயசுல இந்த லேண்டு வந்திருக்குங்க. ஒரு அருமையான லொகேஷன்ல Pollachi க்கு தெற்கு சைடு உங்களுக்கு என்எம் சுங்கம் வந்து உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ல இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். Pollachi யிலிருந்து கரெக்டா ஒரு 11 கிலோமீட்டர் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஒரு அருமையான லொகேஷன்ல வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே நமக்கு ரோடு பேஸ் தான். ரோடு பேஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயங்க. ஏன்னா உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 100 அடி 200 அடி இருக்கிறது பெரிய விஷயம். இது 2 ஏக்கருக்கு சேர்த்து 700 அடி பக்கம் வருதுங்க. நீங்க ஃபியூச்சர்ல சேல் பண்ணணும், இல்ல எங்களுக்கு ஒரு அரை ஏக்கரா கொடுத்துட்டு நாங்க வேற ஏதாவது பிளான் பண்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எந்த கோர்ட்ல வேணாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு எங்க தோணுதோ அங்க கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ரோடு பேஸ்ல வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிணறு வசதி நல்லா இருக்கு. தண்ணி வந்து சூப்பரான தண்ணி. இந்த லேண்ட் ஒட்டியே பெரிய வாய்க்கால் போயிட்டு இருக்கு. 12 மாசத்துல 10 மாசம் குறைவில்லாத தண்ணி போயிட்டு இருக்குங்க. ஸோ வந்து தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல லொகேஷன் இருக்கங்காட்டி உங்களுக்கு சூப்பரான இதுங்க. லேண்ட் வந்து பிரைஸ் வந்து 75 lakhs கேட்கறாங்க. நம்ம வந்து நேர்ல வந்து பாருங்க. 75 லட்சம் ரூபா ஒரு ஏக்கர் கேட்கறாங்க. 75 லட்சங்கிறது நீங்க வந்து லேண்ட் அதிகம் நீங்க நினைக்கவே வேண்டாம். லேண்டை வந்து பார்த்துட்டு ஒர்த்தா இல்ல ஒர்த்துலயே நீங்களே சொல்லுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்க கண்டிப்பா புக் பண்ணுவீங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. யாருக்கு லக் இருக்கோ நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. லேண்டு பிடிச்சுன்னு நம்ம வந்து கண்டிப்பா ஃபைனல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இது யாரா இருந்தாலும் ஒரு இடத்துல தான் வாங்க போறீங்க. இதே மாதிரி மெனி ப்ராப்பர்ட்டி நான் நிறைய வச்சிருக்கேன். நீங்க நேர்ல வாங்க. நம்ம சேனல்ல ஒரே விஷயம் நீங்க கான்டாக்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தாலும் நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நேர்ல வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி உங்க ரெக்கமெண்ட் என்னவோ நான் உங்களுக்கு சொல்லி நீங்க எங்ககிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் லேண்டு வாங்கி கொடுத்துருவோம். Kalai Real Estate channel நீங்க நம்பி வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரது எங்கள் பொறுப்பு. லேண்டு பார்க்க வாங்க, நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்குங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் நம்ம சேனலை உடனே கான்டாக்ட் பண்ணிடுங்க. Thank you.